ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. First time என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி அத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அறிவு முக்கியமா இல்லை மனப்பக்குவம் முக்கியமா அப்படின்ற ரெண்டு தலைப்பையும் நம்ம அலசி பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக அறிவு முக்கியம்தான் இல்லைங்களா? அறிவு ரொம்ப முக்கியம். அறிவு இல்லாமல் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அறிவில்லாத மனிதன் அரை மனிதன். அறிவு வந்து ரொம்ப முக்கியம் தாங்க, வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம படிக்கணும், நல்லா படிக்கணும்னா அறிவு கண்டிப்பாக வேணும். அதனால அறிவு முக்கியம்தான். இந்த மனப்பக்குவம்னு சொல்கிறேன் இல்லைங்களா, முதிர்ச்சி. மனப்பக்குவங்கிறது முதிர்ச்சி. அந்த முதிர்ச்சி எதுக்கு நமக்கு வேணும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இந்த முதிர்ச்சி வாழ்க்கைக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக வாழ்க்கைக்கு தேவை. அறிவு எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கு முக்கியத்துவமோ அதை விட பல மடங்கு முதிர்ச்சி என்பது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதாவது மனப்பக்குவம். மனப்பக்குவங்கிறது முதிர்ச்சி. இது ரொம்ப வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அறிவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலத்துல நம்ம எல்லாருமே படிக்கிறோம். படிப்பறிவு எல்லாருக்குமே இருக்கு. அதாவது intellectual அப்படி சொல்லுவாங்க. படித்த பசங்களுக்கு வந்து intellectual திறமை அதிகமாக இருக்கு, intelligence தான் அப்படி சொல்றாங்க. intelligence ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் பிறக்கும் போதே ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக தான் இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக படிப்புலேயே ரொம்ப அறிவாக தான் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த படிப்பு சார்ந்த அறிவை நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். நம்ம குழந்தைங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க, நிறைய மார்க் வாங்கியிருக்கிறாங்க. நம்ம மற்றவங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம குழந்தைங்க ரொம்ப நல்லா புத்திசாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய ப்ரைஸ் வின் பண்ணிட்டு வராங்க அப்படின்றது நம்ம அகாடமிக் வைஸ் நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டு நம்ம குழந்தைங்களை பற்றி ரொம்ப பெருமையாக நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் இந்த அறிவு, இந்த படிப்பு அறிவு இருக்கிற குழந்தைங்க அத்தனை பேரும் வாழ்க்கையில சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்களான்றதை நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான குழந்தைங்க வாழ்க்கையில ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம தெரிய வரும். இப்போ பாருங்க, இப்போ நம்மளும் அந்த அகாடமிக்னு சொல்றோம் இல்லைங்களா, கல்வி சார்ந்த ஒரு அறிவுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா. எவ்ரி மந்த் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க்கு, எக்ஸாம் போர்டு எக்ஸாம்ல ஸ்டேட் ரேங்க்கு அப்படின்லாம் நம்ம ரொம்ப பெருமையா பேசிக்கிறோம் இல்லைங்களா. ஆனா அந்த மாதிரி குழந்தைங்க வந்து ப்ரைஸ் அகாடமிக் வைஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்களே தவிர வாழ்க்கையில வந்து அவங்க பின்தங்கி தாங்க இருக்கிறாங்க. அதை எப்படி நீங்க கேட்குறீங்களா? கண்டிப்பா அவங்களுக்கு மனப்பக்குவம் கம்மி தான். அதாவது முதிர்ச்சி, வாழ்க்கையில முதிர்ச்சி ரொம்ப கம் கம்மி தான். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்ற ஒரு பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏட்டு சுரக்காய் அதாவது ஏடு படி, இந்த புத்தகத்துல இருக்கிற கரிகாயை சமைக்க உதவுங்களா? அது பார்க்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் மட்டும்தான் அதை நம்ம நாலேஜை வளர்த்துக்க முடியும். ஆனா வாழ்க்கைக்கு தேவையான உண்மையானது நமக்கு வேணும் இல்லைங்களா? அதுதான் முதிர்ச்சி, அதுதான் மனப்பக்குவம். ஸோ அதனாலதான் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது அந்த காலத்துல பெரியவங்க சொன்னாங்க. கறிக்கு உதவாதுங்கிறது வாழ்க்கைக்கு, அதாவது நிதர்சனமான வாழ்க்கைக்கு அது பயன்படாது அப்படிங்கிறத உண்மை. படிப்பறிவு மூலம் நம்ம நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும், ரீசன் பண்ண முடியும், ஸ்பான்டேனியஸாக ஆன்சர் பண்ணுவாங்க, கண்டினியூஸாக ஒரு பேச்சு திறமை இருக்கும் அவங்களுக்கு, அறிவு சார்ந்த பல நாலேஜபிள் தாட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அதை வெளிப்படையாக அவங்க அழகாக கண்டினியூஸாக பேசக்கூடிய திறமைலாம் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் வாழ்க்கையில் ஒரு சின்ன சரிவோ இல்லை ஒரு கஷ்டமோ ஒரு துயரமோ ஏற்பட்டாக்கா அதை வந்து அதை ஹேண்டில் பண்ண தெரியாது அவங்களால. அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு இல்லை. படிப்பு கல்வறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும், நாலு பேருக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க, வாழ்க்கையில எப்படி முன்னேறணுன்றது படிப்படி சர சர சரன்னு வாழ்க்கையில முன்னேறி போவாங்க, கண்டினியூஸாக பேச்சு திறமை இருக்கும், எல்லாரையும் கவரக்கூடிய அளவுக்கு பேசுவாங்க. ஆனா வாழ்க்கையில ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையோ ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ வந்துட்டாக்கா அப்படி ஸ்தம்பித்து போய் நிற்பாங்க. என்ன பண்றது, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம ஸ்தம்பிச்சு நின்னுடுவாங்க. கல்வி அறிவுல அதிக அதிகமா முன்னேறி போனவங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண தெரியல அவங்களுக்கு. அதுக்கு யார் அவங்க சார்ந்து நிற்கிறாங்க? மனப்பக்குவமா அடைஞ்சிருக்கிறாங்க பாருங்க. வீட்டுல யாராவது மன முதிர்ச்சி, அதாவது மனப்பக்குவம் அடைஞ்சு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்றதான் அந்த நேரத்துல அவங்க சொல்றதை கேட்டுதான் அவங்க நடப்பாங்க. இதுதான் நம்ம சொல்ல வர்றது, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. சரிங்க, இந்த மனப்பக்குவம் அடையிறது, அதாவது மன முதிர்ச்சி, முதிர்ச்சி எப்படி வருது அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? முதிர்ச்சி அடையிறதுக்கு வயது காரணமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. சின்ன வயசுல கூட குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா மன முதிர்ச்சியோட இருப்பாங்க, ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்சவங்களாட்டம் ரொம்ப இயல்பா இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஒரு அப்பா இருக்காருங்க, அவருக்கு ரெண்டு குழந்தைங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களையும் அவர் வந்து அவங்க வசிக்கிறது வந்து நகரத்துல தான், ஒரு நவீனமான வாழ்க்கை ஒரு நகரத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லா வசதியும் நவீன காலத்துல என்னென்ன வசதியோ எல்லா வசதியும் அவங்க வீட்லயும் இருக்கு, அவங்க வாழற நகரத்துலயும் அவங்க பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வளர்ந்த ரெண்டு குழந்தைங்களை அப்பா வந்து வெக்கேஷனுக்கு, அதாவது ஸ்கூல் லீவ் டைம்ல கிராமத்துக்கு கூட்டு போறாங்க. கிராமத்துக்கு கூட்டிட்டு போகும்போது அப்பா சொல்றாரு, பாருங்க இப்ப நம்ம ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில வந்திருக்கிறோம், நம்ம வாழ்ந்தது நகரத்துல, இப்ப நம்ம ஒரு கிராமப்புற சூழ்நிலையில வந்திருக்கிறோம், நீங்க எல்லாரும் அப்சர்வ் பண்ணிட்டு வாங்க, நான் உங்களை ஒரு கடைசியா ஒரு கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப ஆர்வமா எல்லாத்தையும் கிராமத்துல என்னென்ன வயல்வெளி, மாடு மேயுறது, ஆடு மேயுறது, கோழிகள், அந்த கிராமத்து வாசிகள் எப்படி தம் வீடை வச்சிருக்கிறாங்க, வாசல்ல உட்காந்து எப்படி பேசிட்டு இருக்காங்க, குழந்தைங்க எப்படி விளையாடுறது அப்படியெல்லாம் அழகா பார்த்துட்டே வராங்க. அவங்களுக்கு கண்ணை அகலமா விரிச்சு பார்த்துட்டு வராங்க. ஏன்னா இதெல்லாம் அவங்க நகரத்துல பார்க்காத விஷயங்கள், இதை பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வரும்போது நாள் முழுக்க அந்த கிராமத்தை சுத்தி பார்த்துட்டு சொந்தக்கார வீட்டில் தங்கிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி மறுபடியும் வீட்டுக்கு ஊருக்கு கிளம்பி வராங்க. ஊருக்கு கிளம்பி வரும்போது அந்த வழியில அப்பா கேட்குறாரு, நீங்க ரெண்டு பேரும் கிராமத்துக்கு வந்தீங்களே, உங்க அந்த கிராமத்துல உங்க அறிவுக்கு ஏற்ற மாதிரி என்ன பார்த்தீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு அப்பா. அதுக்கு ஒரு பையன் சொல்றான், அவருடைய ஒரு பையன் சொல்றான், அப்பா எனக்கு வந்து கிராமமே பிடிக்கவே இல்லை, போர் அடிக்குது, நான் பார்த்ததெல்லாம் வந்து நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரிலாம் இங்க வந்து இல்லவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை, என்னமோ ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரே வரியில சொல்லி முடிச்சுட்டான். அடுத்த பையன் சொல்றான், அவன் சொல்றான் அவன் என்ன சொல்றான், அப்பா நான் பார்த்தது என்னன்னா, நகரத்தை கம்பேர் பண்ணும்போது கிராமத்துல நல்ல சுத்தமான காற்று கிடைக்குது. நகரத்துல வந்து பொல்யூஷன் ரொம்ப அதிகமா இருக்கு, போக்குவரத்து நிறைய இருக்கிறதால சுத்தமான காற்று நமக்கு சுவாசிக்க கிடைக்கல. ஆனா இந்த கிராமத்துல நல்ல ஒரு சுத்தமான காற்று நான் நல்லா சுவாசிச்சேன் அப்படின்னு சொல்றான். வயலோரம் நடந்து போகும்போது அந்த பசுமையான புல்வெளிகளை பார்க்கும்போது மனசு ரொம்ப நிறைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்றான். இந்த இயற்கையில நான் ரொம்ப லயிச்சு போயிருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் கிராமத்துல திருவழியா போகும்போது குழந்தைங்கள்லாம் வந்து கயத்தை வந்து பம்பரத்துல சுத்தி வெட்டு விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கோலி வச்சு குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்க கிராமத்து பெண்கள் கையில தாயம் உருட்டி விளையாடிட்டு இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மரத்துல ஊஞ்சல் கட்டி சில குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஆறு சலசலன்னு ஓடுறது ரொம்ப பிடிச்சிருந்தது. மாடுகளும் ஆடுகளும் மேய்ஞ்சிட்டு இருந்தது இடமெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அவங்களுடைய உணவு வந்து ரொம்ப எளிமையான உணவா இருந்தது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பொண்ணுங்க வந்து கிணத்துல தண்ணி இறைச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு போனதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படின்னு அடிக்கிட்டே போறான், கிராமத்தை பத்தி நிறைய அடிக்கிட்டே போறான். இதனால நான் என்ன என்னுடைய கண்ணோட்டத்துல என்ன சொல்லணும்னா, நகரத்துல நம்ம வந்து நவீன வசதிகளோட இருந்தாலுமே நாம சுவாசிக்கிற காற்று வந்து சுத்தம் இல்லாதது, நாம குடிக்கிற தண்ணி கூட சுத்தம் இல்லாதது. அதனாலதான் நம்ம தண்ணியை வந்து கடையில வாங்கி குடிக்கிறோம். நம்ம கிராமத்துல பாத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப சுதந்திரமா தெருவுல விளையாடிட்டு இருக்காங்க, ரொம்ப இயற்கையா விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நகரத்துல பாத்தீங்கன்னா யாருமே அந்த மாதிரி தெருவுல விளையாடுறதை நான் பார்த்ததில்லை. ஏன் நானே விளையாடினது கிடையாது. நாங்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்து க கம்ப்யூட்டர் கேம்ஸ் தான், வீடியோ கேம்ஸ் இந்த மாதிரி தான் நாங்க விளையாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டுத்தையும் நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவங்க சுதந்திரமா இவங்களுக்கு கிடைக்கிற அந்த இயற்கையான சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணி, அந்த சுதந்திரமா தெருவுல விளையாடுறது, இதெல்லாம் வந்து நாங்க நகரத்துல நவீ நவீன வாழ்க்கை வாழறதால இந்த சுதந்திரத்தெல்லாம் நாம வந்து நகரத்துல இழந்துட்டு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்ன கேட்டீங்கன்னா நம்மளை விட இவங்க தான் ரொம்ப வசதியோட வாழறாங்க. நாம என்னதான் பொருளாதார வசதியோட வாழ்ந்தாலுமே அந்த வசதியை விட இவங்க இயற்கையோட ஒன்றி வாழறாங்க பாரு, இவங்க தான் உண்மையான வசதியான வாழ்க்கை வாழறாதா எனக்கு கண்ணில் படுறது அப்படின்னு சொல்றானா. இந்த ரெண்டு குழந்தைங்களோட கண்ணோட்டத்தை பாருங்க. ஒரு பையனுக்கு இந்த கிராமம் புறமே எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டான் ஒரே வரையில. இந்த குழந்தை வந்து எத்தனை அப்சர்வ் பண்ணிருக்கு பாருங்க, எல்லாத்தையும். சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணி, இயற்கையான காட்சிகள், குழந்தைங்க சுதந்திரமா வெளியில விளையாடுறது, இதெல்லாம் வந்து குழந்தை அப்சர்வ் பண்ணியிருக்கான். இதை அப்சர்வ் பண்ணிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்றான், இவங்க தான் நம்ம என்னதான் பொருளாதாரத்துல வசதியா இருந்தாலுமே நம்மளை கம்பேர் பண்ணும்போது இவங்க தான் உண்மையாவே வாழ்க்கையில வசதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இயற்கையோடு ஒன்றி வசதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. இவங்க ரெண்டு பேர்லயும் நீங்க பார்க்கும்போது யார் மனப்பக்குவம் அதிகமா இருக்கிறவங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த குழந்தை தாங்களே, ரெண்டாவது குழந்தை தானுங்களே. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு குழந்தை இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இப்ப நீங்களே புரிஞ்சுட்டு இருப்பீங்க.
படிப்பறிவு மட்டுமே வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாதுங்க. மனப்பக்குவம் தேவை. வாழ்க்கைக்கு இந்த மாதிரியான முதிர்ச்சி தேவைங்க. இந்த மாதிரி ஒரு முதிர்ச்சி இந்த குழந்தை சின்ன வயசுலயே இந்த மு இந்த ஒரு முதிர்ச்சி இருக்குதுன்னா அவங்க வாழ்க்கையில எவ்வளோ பின்னாடி எவ்வளோ சாதிப்பாங்கங்கிறத நம்மளால ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். இந்த மனப்பக்குவத்தை வச்சு நான் இன்னொரு குடும்பத்தோட கதையை சொல்றேன் பாருங்க. சராசரியான ஒரு ஆவரேஜ் ஃபேமிலி தான். அந்த ஃபேமிலியில ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க. அந்த பையன் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அடம்பிடிச்சி அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் பெற்றோர்களை ரொம்ப வற்புறுத்தி பொருட்களை வாங்கி வைக்கிறது அந்த பையனோட பழக்கம். ஆனா அந்த வீட்டுல இன்னொரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு பாருங்க, அந்த பொண்ணு வந்து உனக்கு எதனா வேணுமா அப்படின்னு அவங்க அப்பாவோ இல்லை அம்மாவோ கேட்டாக்கா அந்த பொண்ணு வந்து தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு தனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு இதுவே போதும் அப்படின்னுட்டு அந்த குழந்தைக்கு சொல்லக்கூடிய தைரியம் வருதுங்க. ஏன் ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் தானங்க வளர்றாங்க, எதுக்கு அந்த குழந்தைக்கு மட்டும் தோணுது? எல்லா குழந்தையும் மனப்பக்குவம் அடையிறது இல்லை. ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு குழந்தைக்கு வந்து மனப்பக்குவம் இருக்கும், முதிர்ச்சி இருக்கும். தன்னுடைய குடும்ப சூழ்நிலை, தாம் வாழ்ற நிலைமைய இதெல்லாம் மனசுல பதிஞ்சு தாம் அம்மா அப்பாவுக்கு எந்த கஷ்டமும் தரக்கூடாது, எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதுங்களுக்கு சின்ன வயசுலயே ஒரு மன முதிர்ச்சி வந்துடும். அந்த மன முதிர்ச்சியோடவே அதுங்க படிச்சு பெரிய ஆளா ஆகி கண்டிப்பா அவங்க தான் வசந்த ஸ்தானத்துல இருப்பாங்க வாழ்க்கையில. இப்படியும் ஒரு நம்ம கண் கூட பார்த்துருப்போம் நிறைய குடும்பங்கள்ல இல்லைங்களா? இதுதாங்க மனமுதிர்ச்சின்றது, இதுதான் மனப்பக்குவங்கிறது. எல்லா குழந்தைங்களுக்கும் ஆசைகள் இல்லாம இருக்காது. ஆனா தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை பார்த்துட்டு, தன்னுடைய பொருளாதார வசதியை பார்த்துக்கிட்டு, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தன்னுடைய ஆசைகளை வந்து உள்ள அடக்கிக்கிட்டு வாழ்ற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. இதுதாங்க மனமுதிர்ச்சி. இப்ப சொல்லுங்க, மா முதிர்ச்சிக்கும் வயதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா? இல்லைங்க. வயதானாதான் முதிர்ச்சி வரணும்ன்ற அவசியம் கிடையாது. சிறு வயதிலேயே மனப்பக்குவம் அடையக்கூடிய சக்தி சில குழந்தைங்களுக்கு உண்டு. இது தான் வாழற வாழ்க்கையின் அடிப்படையில தான் அந்த மனமுதிர்ச்சி வரும். இந்த மாதிரி குழந்தைங்க வாழ்க்கையில என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை அவங்களுக்கு இருக்கும். அவங்க கிட்ட ஒரு டாலரன்ஸ் இருக்கும். டாலரன்ஸ்னா சகிப்புத்தன்மை. அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் உடைய குழந்தைங்களுக்கு சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கும். அந்த ப்ராப்ளம் வந்து அதை சால்வ் பண்ணக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும். கல்வி அறிவு சார்ந்த இன்டெலிஜென்ட்டா இருக்கிறாங்க பாருங்க சில பேர். அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனையோ அவங்கள எதிர்த்து யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்களோ அவங்க வந்து ரியாக்ட் தான் பண்ணுவாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, ரியாக்ட் தான் பண்ணுவாங்க. அது எது தேவையில்லையோ அதுதான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த தான் ரொம்ப இன்டெலிஜென்ட் என்ற ஒரு கர்வத்தோடவே வாழ்ந்துட்டு வந்தவங்க. அவங்கள தன் அவங்களுக்கு டாலரன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். அவங்கள எதிர்த்து யாராவது ஒரு கேள்வி கேட்டாலோ அவங்களால அதை வந்து சகித்து கொள்ள முடியாது. அதனால அவங்க வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, பதில் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அதுக்கு பதிலாக அவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா மனப்பக்குவம் அடைஞ்சவங்க சொன்ன பாருங்க, அவங்களுக்கு சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கும். தன்னை எதிர்த்து யாராவது ஏதாவது கேள்வி எழுப்பினாலோ அவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அதுக்கு தேவையான பதில் ரொம்ப லாவகமா அவங்க கொடுப்பாங்க.
இதுதாங்க இன்டெலிஜென்ட் பீப்புளுக்கும் மெச்சூரிட்டி பீப்புளுக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். பெரியவங்களா இருந்தாலுமே சரி, நல்ல இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க சில பேருக்கு அந்த மனப்பக்குவம் இருக்காது. மனப்பக்குவம் எப்படிங்க வருது? வாழ்க்கையின் அனுபவம் தாங்க. தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவமோ இல்லை மற்றவர்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை பார்த்தோ அவங்க மனப்பக்குவம் அடைகிறாங்க. நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் அனுபவிச்சுதான் நம்ம பாடம் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த வாழ்க்கையை நமக்கு போதாதுங்க. மற்றவங்களுடைய அனுபவத்தையும் நாம ஒரு படிப்பினையா எடுத்துக்கிட்டோம்னாக்கா வாழ்க்கையில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரலாம். அதாவது பாசிட்டிவ் அனுபவங்களை எடுத்துக்கிட்டாக்கா நம்ம வாழ்க்கையில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரலாம். நம்ம அனுபவிச்சுதான் நம்ம பாடம் கத்துக்கணும்னாக்கா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை போதவே போதாதுங்க. இந்த இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க அவங்க கல்வி அறிவில் வேணா ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கலாம், நாலேஜ் பேஸ் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கலாம். ஆனா அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு வரலைனாக்கா அவங்களுடைய வாழ்க்கை வந்து அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் நம்ம சொல்லவே முடியாதுங்க. படிப்பு சார்ந்த ஒரு கல்வி அறிவு வைத்தோ இல்ல தொழில ரொம்ப முன்னேற்றத்தோட இருக்கிறாங்க பாருங்க இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க, அவங்க வேணா பொருளாதாரத்துல வேணா ரொம்ப வசதியாக இருக்கலாம், வெற்றி அடையலாம். ஆனா அந்த வாழ்க்கைன்ற ஒரு நெடுதூர பயணம், வாழ்க்கைங்கிறது ஒரு நெடுதூர பயணம், அந்த பயணத்துல வந்து அவங்க ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க ஏதோ ஒரு காலகட்டத்துல. அதாவது ஏதோ ஒரு காலகட்டம் நான் சொல்ல வர்றது, வாழ்க்கையில ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை சால்வ் பண்ணக்கூடிய திறமை இல்லாம அவங்க ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி சமயத்துலதான் இந்த நல்ல மனப்பக்குவம் அடைஞ்சவங்க, முதிர்ச்சி அடைஞ்சவங்க சொல்றோம் பாருங்க, அவங்க அந்த பிரச்சனையை நல்ல விதமா கையாளுவாங்க. அந்த கையாளக்கூடிய திறமையும் அவங்களுக்கு இருக்கும். இதுதாங்க ரொம்ப யதார்த்தமான விஷயம். இப்போ பாருங்க, இந்த கல்வி அறிவுடன் கூடிய ஒரு மனப்பக்குவம் அடைந்தவங்க இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அவங்கள போல வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா இருந்தவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. கல்வி அறிவுடன் கூடிய ஒரு மனப்பக்குவம் அமைஞ்சதுன்னா முழுமை பெற்ற மனிதன். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. சாக்ரடீஸ் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு பிலாசபர், தத்துவ ஞானி சொல்லுவாங்க. அவர் பாருங்க, அவர் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட். அந்த இன்டெலிஜென்ட்டோட கூடிய ஒரு மனப்பக்குவம் அடைஞ்சவர் அவரை மாதிரி யாருமே இருக்க முடியாது. அவர் வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு சின்ன நிகழ்ச்சியின் மூலமா நான் சொல்றேன் பாருங்க. அந்த சாக்ரடீஸ் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, அவர் ரொம்ப இன்டெலிஜென்ட், கிரேட் பிலாசபர். அவர் அவரு ஒரு சமயம் தன் வீட்டு திண்ணையில உட்காந்துருந்தாருங்களாம். திண்ணையில உட்காந்துருக்கும் போது அவங்க மனைவி வந்து ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து தலையில கொட்டுறாங்களாம். அப்போ அந்த தெருவழியா போற வழிபோக்கரன் வந்து சாக்ரடீஸ் கிட்ட, ஐயா நீங்க அமைதியா உங்க வீட்டு திண்ணையில உட்காந்துருக்கீங்க, உங்க மனைவி எதுக்கு தண்ணி கொண்டு வந்து உங்க தலையில கொட்டுறாங்க, நீங்களும் அமைதியா இருக்கிறீங்களே அப்படின்னு கேக்குறாராம். அதுக்கு சாக்ரடீஸ் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நீ என் தலையில மழை பெய்ததான் நீ பார்த்த, ஆனா வீட்டுக்குள்ள இடி மின்னலோட நான் இருந்ததை நீ பார்க்கல அப்படின்னு சொன்னாராம். எவ்வளவு ஒரு யதார்த்தமான உண்மைங்க. இந்த யதார்த்தமான வார்த்தைகள்ல என்ன உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
அந்த அவருக்கு வழிபோக்கருக்கு தெரியலையாம். என்ன சொல்றாரு இவரு? தலையில மழை பெஞ்சதுதான் நீ பார்த்த, உள்ள இடி மின்னலோட நான் சிக்கிக்கிட்டு இருந்தது நீ பார்க்கலன்னு சொல்றாரு, என்ன அர்த்தம்? அதுக்கு உள்ள அர்த்தம் என்னன்னா, இந்த தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ் சொன்ன பாருங்க, அவருடைய மனைவி வந்து ரொம்ப எப்பவுமே பிரச்சனை பண்றவங்க, சண்டை போட்டுட்டே இருக்கிறவங்க தன் கணவனோட. இவர் ரொம்ப அமைதியா கையாளுவாராம். அப்போ வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள எப்போ அவர் இருந்தாலுமே சண்டை போட்டுட்டே இருப்பாங்களாம், கத்திட்டே இருப்பாங்களாம் அவருடைய மனைவி. அப்போ அதை தான் நீ அதை தான் அவர் வந்து இடி மின்னல் அப்படி சொல்லியிருக்காரு. இடி மின்னலோட நான் உள்ள இருந்ததை நீ பார்க்கல, வெளியில மழை பொழிஞ்சதை தான் நீ பார்த்துருக்கிறேன்னு சொன்னாருங்களே, இதுதான் மழைன்னு அவர் சொல்றதை வந்து தன் மனைவி தலையில தண்ணி கொட்டுறாங்க பாருங்க, அதை தான் மழைன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு ஒரு பொறுமை இருக்கணும் அவருக்கு. இந்த வார்த்தைகள் அவர் சொல்றாருன்னா அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு சகிப்புத்தன்மை இருந்திருக்கணும் இல்லைங்களா? அந்த டாலரன்ஸ் யாருக்கு இருக்கும் தெரியுங்களா? மனப்பக்குவம் அடைந்தவங்களுக்கு தான் இருக்கும். அதாவது மெச்சூரிட்டி ஆனவங்களுக்கு தான் அந்த மனப்பக்குவம் இருக்கும். அதனாலதான் அவர் ரொம்ப சுலபமா அந்த வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வந்தது, சுலபமா அதை கையாண்டாரு. இது கதை இல்லைங்க, நிஜம்தான் இது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா, கல்வி அறிவுடன் கூடிய மனப்பக்குவம் அடைந்தவங்க வாழ்க்கை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஏன்னா அவங்களுக்கு சகிப்புத்தன்மையும் சேர்ந்து வளரும். அதனால தாங்க சாக்ரட்டிஸை இன்னைக்கு நம்ம எல்லாரும் நினைவு கூறுறோம். கிரேட் பிலாசபர், அவரோட பிலாசபிலாம் அவ்வளோ தத்துவம்லாம் ரொம்ப அற்புதமானவை. அதனால தான் அவர் இன்னைக்கு நம்ம மனசுல இருக்கிறார் இல்லைங்களா? ஸோ இந்த மனப்பக்குவம் நம்ம எல்லாருக்கும் வரணும். கல்வி அறிவு மட்டும் போதாது. நம்ம என்ன கல்வி அறிவு கற்றுக்கிறோமோ அதை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மனப்பக்குவம் வரணும். அப்பதான் நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருப்போம். படிச்சதோட எக்ஸாம் எழுந்ததோட மார்க் எடுத்ததோட போதும்னு நம்ம விட்டுடுறோம் இல்லைங்களா? அது கூடாது. அதை வந்து நம்ம வாழ்க்கையில ப்ராக்டிஸ் பண்ணணும், நம்ம லைஃப்ல அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த சின்ன ஒரு விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண வந்தேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.